நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மகாநதி சீரியலில் வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் பிரச்சனை பண்ணுறதுக்கு இந்த ராகினியும் பசுபதியும் தான் காரணம். ஸோ இவங்க தூண்டி விட்டு தான் அவங்க அப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத விஜய் இப்போது நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அதெல்லாம் கடுப்பான விஜய் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல இந்த ராகினியை இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இங்கே இந்த வெண்ணிலா வந்து விஜய் சொல்கிறத காதிலே வாங்காமல் இந்த ராகினி சொல்கிறத நம்பிக்கிட்டு இப்போது காவேரிகிட்ட போய்ட்டு பிரச்சனை பண்ணாங்க, மீடியா வர வச்சு பிரச்சனை பண்ணாங்க. நேராக காவேரி வீட்டுக்கே போயிட்டு எனக்கு தான் விஜய் வேணும், ஸோ நீங்கள் அவன் வாழ்க்கை விட்டு போயிடுங்க, பணங்காசுக்கு ஆசைப்பட்டு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரிய பிரச்சனை பண்ணிடுறாங்க. இது இப்போது சாரதாவுக்கு செம்மையாக கோவத்தை வந்து ஏற்படுத்துது. ஸோ அதனால சாரதா பார்த்திங்க அப்படின்னா காவேரிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் நீ வந்து டிவோர்ஸ் வந்து கேளு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயும் கூப்பிட்டு நீ டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சாரதா விஜய்கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருந்ததை இந்த ராகினி வந்து ஒட்டு கேட்குறாங்க. இதை விஜயும் பார்த்துட்டாரு. ராகினியை கூப்பிட்டு கண்டிச்சார். அது மட்டும் இல்லாமல் அஜய் எங்கே, அவன்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்ல அஜய் வெளியே போயிருக்காரு, இந்த வந்துடுவார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அஜய் வந்து வீட்டுக்கு வராரு. ஆனால் அஜய் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த ராகினி வந்து விஜயன் எப்படி சொல்லிட்டு அப்படி திட்டாரு இப்படி திட்டாருன்னு விஜய் மேலே அபாண்டமாக ஒரு பழியை போட்டு பேசியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் இந்த அஜய் வீட்டுக்கு வந்து விஜய்கிட்ட ஆகும்னு குதிக்க விஜய் வந்து கொஞ்சமும் யோசிக்காமல் பலார்னு ஒரு அறையை கொடுத்து, நீ கொஞ்சமாவது அண்ணன் மேலேயும் அண்ணன் வாழ்க்கை மேலேயும் உனக்கு வந்து பாசம் இருந்துச்சு, அக்கறை இருந்துச்சு அப்படின்னா நீயும் இந்த ராகினிக்கு வந்து உடனே இறந்துருக்க மாட்ட, உன் பொண்டாட்டியை நீ கண்டித்து வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அஜய்யும் ராகினியும் வீட்டை விட்டு போக சொல்கிறாரு. உடனே அஜய் வந்து ராகினியை கூட்டிகிட்டு இப்போ நேராக பசுபதி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே காவேரியோட அந்த அப்பள கடையில் ரெண்டு பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்குது. அந்த சமயத்தில் நவீன் வந்து காவேரியை பார்க்குறதுக்கு அங்கே வராரு. ஸோ ஏற்கனவே மீடியாவில் அந்த விஷயம் வந்தது, வெண்ணிலா வந்து கத்திட்டு போனது, இதெல்லாம் பற்றி விசாரிக்கலாம் அப்படின்றது தான் அவர் வந்து வந்திருக்கார். ஆனால் காவேரி வந்து ரொம்ப மெச்சூர்டாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையுமே விஜய் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கூடிய சீக்கிரத்துலேயே வெண்ணிலா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்து கிடச்சிரும், அதுக்கப்புறமா அம்மாவையும் நம்ம சமாளித்து நானும் விஜய் ஒன்றா சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சந்தேக பேர் வழி யமுனா அப்புறம் கங்கா வந்து அங்கே பொருட்காட்சிக்கு வராங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த யமுனா செம்மையாக கடுப்பாகிறாங்க. ஏன்னா எப்பயுமே சந்தேகப்படுறோம் தானே அவங்க, சந்தேகம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ நவீன் காவேரிகிட்ட பேசிட்டு கிளம்புற நிலமையில யமுனா கங்கா வந்து அங்கே காவேரி கூட தான் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் யமுனாவுக்கு மனசுக்குள்ளே ஏதோ எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் காவேரி விஜயம் இப்போ கஷ்டப்படுறதுக்கு இந்த யமுனாவும் முக்கியமான ஒரு காரணம் தான்.
ஸோ அதனால் இந்த யமுனா எப்போ திருந்துதோ அப்போ தான் அதோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது அடுத்ததாக வந்து இந்த ராகினியும் அஜயும் போகிறதுக்கு வேறு வழியே இல்லாமல் பசுபதி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு விஜய் வீட்டை விட்டு துரத்துன விஷயத்தை பற்றி சொல்லி புலம்பிட்டு, காவேரி எக்காரணத்தை கொண்டும் அந்த வீட்டுக்குள்ளே திரும்ப வரவே கூடாது, ஸோ அதுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இவங்க பேசியிருக்கும் பொழுது தான் வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வராங்க. ஸோ அப்பயும் இந்த வெண்ணிலாவை பிரெயின் வாஷ் பண்ணி பிரச்சனை பண்ண சொல்ல, இந்த வெண்ணிலாவும் பசுபதியை சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா வந்து நேராக விஜய் வீட்டுக்கு போய்ட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு, என்ன விஜய், அங்கே பணத்துக்காக வந்தவளுக்காக ஏன் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் உங்கள் மேலே உயிரே வச்சுருக்கேன் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லவும் விஜய் வந்து செம்மையாக கடுப்பாகிறாரு. வெண்ணிலாவை திட்டியும் விட்டுறாரு. ஸோ இதை தொடர்ந்து இப்போது விஜய் காவேரியை எப்படியாச்சும் பிரிக்கணும், காவேரி திரும்ப வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த பசுபதியும் ராகினியும் புதுசு புதுசாக பிரச்சனை பண்ண தான் போகிறாங்க. ஆனால் இவங்க என்ன தான் பிரச்சனை பண்ணாலும் கடைசியில் மொக்க வாங்க போகிறது இந்த பசுபதியும் ராகினியும் தான். ஸோ வீவர்ஸ், வெண்ணிலா வந்து எப்படியாச்சும் விஜயை கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதுக்காக மேபி ஒரு வேளை விஜய் வந்து காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொன்னார் அப்படின்னா சாரதா அதை எப்படி எடுத்துப்பாங்க, பசுபதியும் ராகினியும் எப்படி ஷாக் ஆவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எபிசோட் செம மாசாக இருக்க போது, பொறுத்து வந்து பார்க்கலாம்.